2.12.2025 கார்த்திகை மாதத்தின் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதோஷம் மற்றும் பரணி தீப திருநாள். கணவன் மனைவி பிரச்சனை தீர, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாக இன்று இரவுக்குள் 10 ரூபாய் செலவு செய்து இந்த ஒரு பொருளை வாங்குங்க. கணவன் மனைவி பிரச்சனை நிச்சயமாக தீரும். அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய நாளில் நீங்க வாங்க வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசும் பால் மற்றும் மஞ்சள் கிழங்கு மற்றும் கல்கண்டு. இந்த மூன்று பொருட்களையுமே வாங்கி பூஜையில வச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.